வணக்கம். இந்த முத்திரை நம்ம செய்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளிகள்லாம் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, சுண்டு விரலை கொண்டு வந்து உங்களுடைய கட்டை விரல் கீழே வச்சுட்டு, அடுத்து மோதிர விரலை கொண்டு வந்து அந்த கோடு கட்டை விரல் கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டில் வச்சுட்டு, அப்புறம் நடுவிரலை கொண்டு வந்து மேலே வச்சுட்டு, ஆளுக்கு கட்டை விரல் கீழே வச்சுருவீங்க, அப்புறம் மோதிர விரலை இங்கே வச்சுருவீங்க, நடுவில் இங்கே வச்சுருவீங்க, ஆள் கட்டை விரல் நீட்டிக்கிறீங்க. இதே மாதிரி ரெண்டு கையிலையும். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில கை விரல் வராது, யாராவது ஒருத்தருக்கு ஒரு சில விரல் வந்து வராது. அப்போ என்ன பண்ணணும், மடக்கி நீங்கள் வச்சு காமிச்சுக்கணும். இப்படி இந்த மாதிரி இருக்கும் வரிசையாக, இப்படி வரிசையாக வச்சு ஆள்காட்டி நீட்டிக்கிட்டீங்கன்னா வச்சுட்டு அப்படியே மடியில் வச்சுக்க வேண்டியதான். முத்திரை பண்ணுறதுனால உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சளி தொந்தரவு எல்லாமே என்ன ஆயிரும், நீங்குவதற்கான வாய்ப்பு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். ஏன்னா இந்த பகுதி வந்து தொண்டை பகுதியாக இருக்கும், தொண்டை பகுதியில் வந்து விரல் வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பகுதி வந்து இந்த ஏரியா சைனஸ் பிரச்சனைக்கு வந்து வந்துடும், இது தலைப்பகுதிக்கு போயிடும். இப்படி உங்களுக்கு மூன்று விதமான இடத்துக்கு வந்து போகும். இந்த இடத்துல தான் வந்து லங்ஸோட இடம், ஹார்ட்டோட இடமும் இருக்குது. சுஜோக்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சுஜோக்கில் விரலில் போய் கைகளில் போய் பார்த்தீங்கன்னா, அப்போது இந்த இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு இதுக்கு கீழே இருக்கிறது, அப்புறம் இது வந்து இங்கிருந்து இந்த முகத்துக்குள்ளே வர்றது, இது வந்து தலைப்பகுதிக்கு வந்து வெளியே இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான முத்திரை பயிற்சி இது. இதையும் நீங்கள் தினந்தோறும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கவங்க கூட ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நீங்கள் செய்கிறது நல்லது. இதை பிரித்து பிரித்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். 10 நிமிஷம் வந்து காலையில், 10 நிமிஷம் சாயங்காலம் சொல்லி பிரித்து பிரித்து செய்யலாம். அப்படி செய்வதன் மூலமாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சளி தொந்தரவுகள் நன்றாக குறைவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களாம் இந்த முத்திரையை பயன்படுத்துங்க. இது போன்ற நல்ல முத்திரை சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷன் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இந்த முத்திரைகள் எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் எல்லா விதமான முத்திரைகளையும் தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டு வருவோம். நீங்கள் அது மூலமாக பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? யாருக்கு தந்தையே நம.